இதுக்கு first material poplin cloth use பண்ணுவோம். பாப்ளின் கிளாத் யூஸ் பண்ணோன்னா
ஓட்டை இல்லாமல் நமக்கு வரும் பாப்ளின் கிளாத் யூஸ் பண்ணனா. ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸோ இல்லை சாரீலையோ ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி ஃப்ரேம் யூஸ் பண்ணுவோம்ல, அதை வச்சு நம்ம வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணி தான், இந்த கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணி தான் அதை வந்து யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சீவிங் த்ரெட் இருக்குல்ல, அதுவும் யூஸ் பண்ணலாம். எம்ப்ராய்டரி த்ரெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நார்மல் சீவிங் த்ரெட் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீவிங் நீடில்ஸ். இதுக்கு வந்து நம்ம எந்த சைஸ் நீடில் வேணால் யூஸ் பண்ணலான்னு கிடையாது. இதுக்கு வந்து ரொம்ப மெலிசாக இருக்கணும். அதோடைய ஐ பார்ட் வந்து மெலிசாக இருக்க ஊசியாக யூஸ் பண்ணாதான் நமக்கு வந்து அந்த பீட்ஸ்லாம் வந்து உள்ளே கொடுக்க முடியும். டியூப் பீட்ஸ்லாம் மோஸ்ட்லி வந்து ரொம்ப மெலிசாக இருக்க ஐ இருக்க நீடில் தான் வந்து போகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டின் ரிப்பன் வந்து நம்ம ஃப்ளவர் மேக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம். சாட்டின் ரிப்பன் இது இருக்குல்ல, இது மாதிரி இருக்கிறது ஆர்கான்சா ரிப்பன், இது சாட்டன் ரிப்பன். நெக்ஸ்ட் வந்து நெட் கிளாத், நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குல்ல, அந்த நெட் கிளாத்து வந்து ஷாப்பில் தனியாக விற்கும். அதை வச்சு நம்ம ஃப்ளவர்லாம் மேக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆர்கான்சா கிளாத், இந்த ரிப்பன்லேயே வந்து ஆர்கான்சா கிளாத் இருக்கும். இந்த ரிப்பன் தான் ஆர்கான்சா ரிப்பன். இதில் இது மாதிரி கிளாத்துமே இருக்கும். அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. நெக்ஸ்ட் வந்து ஸ்டாக்கிங் கிளாத். இது வந்து ஸ்டாக்கிங் கிளாத்துன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம பட்டர்ஃப்ளை ஃப்ளவர்ஸ்லாம் நம்ம பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து சிங்கிள் கலராகவும் இருக்கும், மல்டி கலராகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டன் கிளாத். சாட்டன் கிளாத்ன்றது நம்ம இப்போ சாட்டன் ரிப்பன் பார்த்துருக்கோம்ல, இந்த சாட்டன் ரிப்பன் மாதிரியே சாட்டன் கிளாத் நிறைய கலர்ஸில் இருக்குது. ஷைனிங்காக இருக்கும் அந்த கிளாத்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் ஒயர். மெட்டல் ஒயரில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் நான் வந்து gold and silver colour use பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா soldering machine and glue use பண்ணுவோம். சால்ட்ரிங் மிஷின் எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ரிப்பன்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த த்ரெட்டெல்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் க்ளூ என்ன டைப் யூஸ் பண்ணுவோம்னா ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணுவோம். ஃபேப்ரிக் க்ளூ அப்படி இல்லைன்னா வந்து B700 clue வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ என்கிட்ட இருக்கிறது ஃபேப்ரிக் க்ளூ, அதனால இது காமிக்கிறேன். நெக்ஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் செக்ஷன் என்னென்னா பீட்ஸ். பீட்ஸில் நிறைய டைப் ஆஃப் பீட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற பீட்ஸ் வந்து அதில் நம்ம ப்ரூச் இருக்கிற most of the part use பண்ணுறது. இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டியூப் பீட் யூஸ் பண்ணுவோம். டியூப் பீடு வந்து லாங் டியூப் பீடும் இருக்குது, ஸ்மால் டியூப் பீட்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட் பீட். டேப்லெட் ஷேப்பில் இருக்கிறதுனால இப்போ டேப்லெட் பீட் சொல்லுவாங்க. மோனாலிசா பீடுன்னு ஒன்று இருக்குது. அந்த மோனாலிசா பீடு எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும், டேப்லெட் பீட் மாதிரி. அதுக்குள்ளே வந்து இந்த ஜிகினா மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே அந்த ஷிம்மரிங்லாம் யூஸ் பண்ணி அது ஆடுற மாதிரி இருக்கிறதுனால அது மோனாலிசா பீடுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ட்ராப் பீடுன்றது வந்து ட்ராப் ஷேப்பில் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பீட். சுகர் பீட் வந்து நார்மலாக ஆரி ஒர்க்ஸில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ப்ரூச்லேயும் பார்ப்போம். இந்த சுகர் பீட் வந்து ஹேங்கிங்க்கெலாம் யூஸ் பண்ணுவோம். இதில் நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது சுகர் பீட்டில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட் பீட்ஸ் ஆர் கர்தானான்னு சொல்லுவாங்க அது பேர். இதுலேயே இந்த டியூப் பீடோட ஷார்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாரியல் பீட்ஸ். இந்த வந்து ப்ளவுசஸ்லாம் தொங்க விடுவாங்கல்ல, அது பேர் லாரியல் பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா glossy finish pearl beads. Pearl பீடுன்றது வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர்ஸில் இருக்கிறது, க்ளாஸி ஃபினிஷில் இருக்கிறது இந்த மாதிரி பேர்ல் பீட்ஸ் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரிங்ஸ். ரிங்ஸ்லாம் இது வந்து நம்ம ப்ரூச் ஒர்க்கில் யூஸ் பண்ணுவோம். எப்படின்னா இதை ஸ்டிக் பண்ணி தச்சுட்டு இதுக்கு மேலே ஃப்ளவர் வச்சு யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து சாம்ஸ் அண்ட் பெண்டன்ட். பெண்டன்ட் வந்து என்னென்னா டாலர் மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி பெண்டன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். இது வந்து கிளிப் ஸ்டோன். இதுவும் வந்து நம்ம சென்டராக வச்சுட்டு இதை வச்சு பேட்ச் ஒர்க்லாம் நம்ம பண்ணுவோம் ப்ரூச் ஒர்க்கில். நெக்ஸ்ட்டு ஷெல்ஸ் சீக்வன்ஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சீக்வன்ஸில் நிறைய டைப் இருக்குது. ஃப்ளவர் சீக்வன்ஸ் இருக்குது. ஃப்ளவர் சீக்வன்ஸ்னால் இந்த மாதிரி நிறைய ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கிறதெல்லாம் வந்து ஃப்ளவர் சீக்வன்ஸ்னு சொல்லுவாங்க. ஷாப்பில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு சம்கி யூஸ் பண்ணி நம்ம வந்து ப்ரூச் ஒர்க் பண்ணுவோம். சம்கி வந்து நான் இந்த மாதிரி நிறைய சைஸஸில் இருக்குது. இதில் நான் ஸ்மால் சைஸ் காட்டிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஸ். ஷெல்ஸில் வந்து நிறையா ரெயின்போ ஷேட்ஸ்லேயும் இருக்குது, மேட் ஃபினிஷ் ஷேட்ஸ்லேயும் இருக்குது, இந்த மாதிரி ஷேட்ஸ்லேயும் இந்த மாதிரியும் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல் ஃபினிஷ் ஒயிட் சீக்வன்ஸ் இருக்குது. அதாவது பேர்ல் கலரில் இருக்கிறது நிறையா. இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னாலே பேர்ல் ஃபினிஷில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐ சீக்வன்ஸ். ஐ சீக்வன்ஸ் வந்து இதோ இந்த மாதிரி இருக்குல்ல, இதில் இருக்கு. இது நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறது இந்த ஐ சீக்வன்ஸோடைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸில் காமிக்கிறேன். இது ஒன்று தான். இது ஐ சீக்வன்ஸ்னு இது ஒரு சீக்வன்ஸ் தான். இதில் வந்து yellow colour, green colour and pink வச்சுருக்கேன் நான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காயின். இப்போ நம்ம காயின் வந்து இந்த ஆரி ஒர்க்லலாம் பண்ணுறோம்ல, அந்த காயின் வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா குந்தன் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் பற்றி பார்ப்போம். ஸ்டோன்ஸில் வந்து குந்தன் ஸ்டோனுன்றது வந்து இதில் வந்து ஹோல்ஸ் வச்சும் இருக்கும், ஹோல்ஸ் வைக்காமலேயும் இருக்கும். இது வந்து ஹோல்ஸ் வச்ச ஸ்டோனு, இதில் வந்து ஹோல்ஸ் வைக்காத ஸ்டோனு. இந்த குந்தன் ஸ்டோனில் நிறைய ஷேப்ஸும் இருக்குது. திலகம் ஷேப்லேயும் இருக்குது, ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்டர் வச்சு கிளிப் ஸ்டோன்னு சொல்லுவாங்க இதை. இது மாதிரியும் ஸ்டோன்ஸ் இருக்குது. நமக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ, ப்ளவுஸ்க்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் ஷேப்லேயும் ஸ்டோன் இருக்குது. உங்களுக்கு லாரியல் பீட்ஸ் சொல்லியிருந்தேன்ல, இந்த லாரியல் பீட்ஸுன்றது இப்படி தான் இருக்கும். இதில் ஸ்மால் சைஸில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஆஃப் பீடு, இது வந்து ஆஃப் பீட் சொல்லுவாங்க. இதுலேயே நிறையா குந்தன் டைப்லேயும் இருக்குது, பேர்ல் டைப்லேயும் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் ஸ்டோன் ஃபஸ்ட்டே காமிச்சிருந்தால இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் பேர்ல் பீட்ஸில் வந்து நிறைய மேட் ஃபினிஷில் இருக்குது, ஆன்டிக் ஃபினிஷ்லேயும் இருக்குது. இதுலேயே நிறைய 1 mm, 1 mm size, 2 mm, 4 mm, 3 mmலாம் நிறைய சைஸஸ் இருக்குது. அது வந்து நீங்கள் ஷாப்பில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சக்கரி சொல்லுவாங்க. இது வந்து கிளாஸ் பீட்ஸ். இதெல்லாம் இதுவுமே கிளாஸ் பீட் தான். மெட்டீரியல்ஸ் என்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மார்க்கிங் பென்சில் தேவைப்படும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் கட் பண்ணுறதுக்கு த்ரெட் கட்டர் நமக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு ஹேர் அசசரிஸ், அந்த கிளிப்பில் பண்ணுறீங்கன்னா அந்த கிளிப் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அப்புறம் OHP sheet வந்து நம்ம ரெண்டு ப்ரூச் ஒர்க் பார்ப்போம், அதில் இருக்கும் ரெண்டுத்துலேயுமே. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நமக்கு OHP ஷீட்லாம் தேவைப்படும். அவ்வளோதான் நமக்கு ப்ரூச் ஒர்க்கில் தேவைப்படுற திங்ஸ். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன ப்ரூச் ஒர்க் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். Thank you for வாட்சிங்.